நரேந்திர மோடின்னு ஒப்பிட்டு அதுல எங்க அண்ணன் இளையராஜா சார் வந்து அதுக்கு ஒரு முன்னுரை எழுதிட்டார். இவர் எப்படி அம்பேத்கரை ஒப்பிடுவார், அவர் அம்பேத்கர் அவர் தெளிவா சொல்லியிருக்காரு. நீர் ஆதாரங்களை வளப்படுத்துவது எப்படி அப்படின்னு அம்பேத்கருக்கு பெரிய கனவு இருக்கு. அதை எப்படி நரேந்திர மோடி செயல்படுத்துறாருன்னு அந்த புஸ்தகத்துல இருக்கு. அதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி ராஜா சார் வந்து அதை பாராட்டுறாரு. அவ்வளவுதான். ராஜா சார் வில்லன் ஆயிட்டார் தமிழ்நாட்டுல. சாத்தியமாகுமா? கற்பனை பண்ண முடியுமா பாருங்க. BJP வந்து ராஜ்யசபா சீட் கொடுத்துச்சு. நான் தான் கேட்டேன், நீங்க இதுவரை கொடுத்துருக்க வேண்டியதானே, என்ன கெட்டுச்சு, ஏன் கொடுக்கல? அவர் வந்து உள்ள தூக்க பாக்குறாங்க. சரி, நீ தூக்கி வேண்டியதானே, காங்கிரஸ் கொடுத்துருங்க, திமுக கொடுத்துருங்க, admk கொடுத்துருங்க, கொடுத்துருங்க. அப்ப கொடுக்கப்படலை அப்படிங்கறதுனால இவங்க வாழ ஐயோ இவ்வளவு பெரிய ஒரு திறமை வந்து இப்படி அங்கீகரிக்கப்படாமல் இருக்குன்னு சொல்லி சொன்னா அது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம். அது சோ அந்த டேட் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். எக்ஸலண்டா வந்து பண்ணாங்க. அது இம்ப்ளிமெண்ட் பண்ண அன்னைக்கு நாடே நடுங்கிருச்சு. அஞ்சாம் தேதி இங்கே, ஆறாம் தேதி மறுநாள் லோக்சபால ரெண்டுலயுமே பேசி வச்சு முடிச்சிட்டாங்க. அது சட்டம் நிறைவேறிச்சு. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய இவ்வளவு பெரிய விஷயம், ஜம்மு காஷ்மீர் விஷயம், ஒரு கத்தி இல்லாம, ஒரு துப்பாக்கி இல்லாம, ஒரு உயிர் பலி இல்லாம இது அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டுச்சு. ஒரு சிங்கிள் டெத் கிடையாது. அப்ப என்ன மாதிரி இந்த மெட்டிகுலஸ் பிளானிங், என்ன மாதிரி பிளானிங் பாருங்க. அரசாங்கத்துல ஒரு முடிவு எடுக்கிறதுனா ஏனோ தானோன்னு வாய்க்கு வந்து எடுக்கிற முடிவு இல்ல. எனக்கு பிடிக்கல த்ரீ செவன்டி தூக்கு, அப்படி இல்ல. இது நாட்டுக்காக முக்கியம். சரி, நாட்டுக்காக முக்கியம், நாலு பேர் செத்தா தப்பு இல்ல, அப்படி கிடையாது. ஒரு உயிர் கூட போக கூடாது. அப்ப எப்படிப்பட்ட பிளானிங் இருக்கும்? பாகிஸ்தான் என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்கு, சைனா என்ன வேலை பண்ணிட்டு இருக்கு? அப்ப இந்த வேலையில செஞ்சோம்னா எப்படி இருக்கும்? ஐநா வரைக்கும் சப்போர்ட் பண்ணுமான்னு சொல்ல முடியாது. அப்ப இவ்வளவு உலக நாடுகள் பூரா வேற ஒரு முகம் காட்டலாம். அப்ப எப்படி சரி? அப்ப சர்வதேச நாடுகளை எதிர்கொள்வது எப்படி, ஜம்மு காஷ்மீர்ல லா அண்ட் ஆர்டர் கொண்டு வரது எப்படி, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய விஷயங்களை எங்கேயும் பிரச்சனை வராம தடுக்கிறது எப்படி? அப்ப எவ்வளவு பெரிய பிளானிங், எவ்வளவு பெரிய எக்ஸிகியூஷன், கற்பனை பண்ண முடியுமா? சாதாரண மனிதர்களால் செய்ய முடியாது. ஆஞ்சநேயருக்கு சொல்ற மாதிரி தான் அசாத்திய சாதக, சாத்தியமில்லாத விஷயங்கள்லாம் சாத்தியமாக்க முடியும். இது சாத்தியமா நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த வந்துரும் அப்படி. இந்த யூஜிசி யூனிஃபார்ம் சிவில் கோடு என்னைக்கு வரப்போகுதுன்னே தெரியல. யூசிசி எப்படினா கொண்டு வருவாங்க, எனக்கு கன்ஃபார்மா தெரியும். இது ஏப்ரலுக்கு முன்னாடியே கொண்டு வந்தா கூட ஆச்சரியப்பட மாட்டேன். இல்லாட்டி வந்துட்டு போகணும், ஏதாவது தலைவர் ஏதாவது பாக்கி வச்சிருக்காருன்னு தெரியல. அதையும் கேட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க வந்து சொன்னதை செய்வோம் செய்வோம் சொல்லுவோம் சொல்றது இல்ல, செஞ்சிடறாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு, ஏற்கனவே சொல்லியிருக்காங்க போல. முதல்ல செஞ்சிடறாங்க. ஐயோ என்ன இப்படி செஞ்சாங்கன்னா இப்ப நாங்க வந்து ஏற்கனவே தேர்தல் அறிக்கை சொல்லிட்டோம். ஐயோ சொல்லிட்டீங்க ஏற்கனவே, ராமர் கோயில் இந்தா வந்துருச்சு, த்ரீ செவன்டி அந்தா போயிருச்சு, இந்த போலீஸ் சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கு. இப்படி அதாவது கற்பனை பண்ண முடியாத விஷயங்களை ஒரு தபஸ்வி போல. இன்னைக்கு நான் பாரத பிரதமருடைய குரலை கேட்டபோது அது உண்மையான வார்த்தை தபஸ்வி தான். ஒரு துறவி மட்டும்தான் அப்படி பேச முடியும்.
ஒரு ராஜா இல்ல, ஒரு ரிஷி இல்ல, ராஜ ரிஷி, ஒரு ராஜ ரிஷி, ரெண்டும் கலந்த ஒரு கலவை. அவருக்கு வந்து எப்படி ஒரு சர்வ பரி தியாகம், இந்த தேசத்தின் மீது பக்தி, பற்று இல்ல பக்தி, அதே சமயத்துல வெறும் பக்தின்னு கடவுளே காப்பாத்துப்பாங்கிற பிசினஸ்ல கடவுளே நீ இருக்க நான் பாத்துக்கிறேன், அப்படி நீ இருக்க நான் பாத்துக்கிறேன், இப்படி இறங்கி அடிக்கிற விஷயம், அசாத்தியத்தை சாதகமாக விஷயம், பயங்கர விஷயம். இந்த சட்டம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. அதான் முக்கியமான விஷயம். அவங்க ரொம்ப தெளிவா இருந்து எல்லார்ட்டையும் பேசி ஆர்கனைஸ் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. அடுத்த விஷயம், முஸ்லீம்கள் குறிவைக்கப்படுறாங்க. இதுதான் வந்து பொதுவா இந்த இடத்துல வந்து வைக்கப்படுது. நீங்க வந்து எதுக்குப்பா நீங்க காஷ்மீர் போறீங்க, நீங்க முஸ்லீம் குறிவைக்கப்படுறாங்க. அப்ப இந்த த்ரீ செவன்டி என்ன சொல்லுது, இந்த தேர்ட்டி ஃபைவ் ஏ என்ன சொல்லுது அப்படிங்கிற எந்த புரிதலும் கிடையாது. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், இந்தியா முழுக்க ஒரு நோய் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, நான் ஒரு திட்டத்தை எதிர்க்கிறேன். ஏன் எதிர்க்கிறேன்? மோடி கொண்டு வந்தாரு, அது போதாதா, நான் எதிர்க்கிறேன். இன்னொரு குரூப், நம்ம குரூப், நான் அந்த திட்டத்தை ஆதரிக்கிறேன். எதுக்கு? மோடி கொண்டு வந்தாரு. எதுக்கு ஆதரிக்க? தலைவர் கொண்டு வந்தார்ல. ரெண்டு குரூப்புமே படிக்கிறது இல்ல. பெரும்பாலான பிரச்சனை தான். என்னன்னா, இப்ப சிஏஏ சிஏ சண்டைக்கு வர்றாங்க. சிஏஏல என்னப்பா பிரச்சனை இருக்குன்னா முஸ்லீம்களை குறி வைக்குது அப்படின்னாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு சிஏஏ பிரச்சனைனால ஒரு ஆபத்துன்னு சொல்லு, நான் வந்து உன் கட்சியிலே சேர்ந்துறேன்ட்டேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு சிஏஏனால ஒரு பிரச்சனை சொல்லு இல்ல, சம்பந்தமே கிடையாது. இந்த இடைப்பட்ட காலத்திலே ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி இருபது இந்த இடைப்பட்ட காலத்திலேயே இந்த அண்டை நாடுகள்ல இருந்து இஸ்லாமியர்களுக்கே நிறைய பேர் குடியுரிமை கொடுக்கப்படும். கிட்டத்தட்ட not less than five hundred இந்த அண்டை நாடுகள் வந்த ஐநூறு பேருக்கு மேல இஸ்லாமியர்களுக்கே குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இது எந்த விதத்திலும் டார்கெட் பண்ணப்படவே இல்லை. ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, அவர்கள் குறிவைக்கப்படுறாங்க. ஜோக் என்னன்னா, அவர்கள் எப்படி எந்த விதமான சுதந்திரமும் இல்லாம இருந்தாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஒரு ஆளை எழுபது வருஷமா அடிமைப்பட்டு கிடந்தீங்கன்னா எழுபத்தி ஒரு வருஷம் என்ன சொல்லுவாங்க? நான் பாஸ் கோபப்படாதீங்க, ஓகே ஓகே, நம்ம ஆளுதான், எங்க ஆளுதான், இல்ல எங்க எங்க ஆளு எங்க ஆளு கோச்சுறாங்க. சோ முஸ்லிம்கள் வந்து குறிவைக்கப்படுறாங்கன்னா அந்த ஊர் மக்கள் எழுபது வருஷமா அடிமைப்பட்டு கிடந்து எந்த சுதந்திரமும் இல்லாம அது பழகி போய், ஒரு ஜோக் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஜோசியர் கேட்டா ரெண்டு வருஷம் உனக்கு ரொம்ப மோசமா இருக்கும், அப்புறம் அப்புறம் அதுவே பழகிரும். அத மாதிரி எழுபது வருஷமா வந்து அடிமைப்பட்டு கிடந்து அவங்களுக்கு அதுவே பழகிருச்சு. இப்ப ஒண்ணு கெட்டு பிள்ளை நல்லா தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சென்ஸ் ஆகி போச்சு. அப்ப யோசிக்க வேண்டிய விஷயம், அவர்களை அடிமைப்பட்டு கிடப்பவர்களை ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு தலைவனால் மட்டும்தான் மீட்டு கொண்டு வர முடியும். அதுதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி செஞ்சார். அந்த ஊர்ல இந்த எழுபத்தஞ்சு வருஷம் சுதந்திர தினத்துல அமிர்த காலம் நோக்கி போயிட்டு இருக்கிற இடத்துல ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இடஒதுக்கீடு கிடையாது.
இடஒதுக்கீடு கிடையாதுன்னு நம்ம ஊர் சமூக நீதி போராளிகள் எல்லாம் எவ்வளவு சண்டைக்கு போகணும். ஒருத்தர் பேசல, என்னது இடஒதுக்கீடு கிடையாது அப்படின்னு அவங்க சரி சாக்காராங்க. யோசிச்சு பாருங்க, இடஒதுக்கீடு இல்ல. இப்பதான் இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கு. உள்ளாட்சி காங்கிரஸ் கட்சி வந்து பெருமையா சொல்லுது, பஞ்சாயத்து ராஜ் சிஸ்டம்ங்கிறது எங்களுடைய தலைவர் கொண்டு வந்தது, ராஜீவ்காந்தி கொண்டு வந்தது அப்படின்னு அவங்க பெருமை. அந்த ஊர்ல உள்ளாட்சி தேர்தலே கிடையாது, உள்ளாட்சி பிரதிநிதிகளே கிடையாது. பெண்ணுரிமை பெரியார் சொன்னப்ப உங்களுக்கு படிப்பே வந்துச்சு பெண்களுக்கெல்லாம். ஆமா தானே? அந்த ஊர்ல ஒரு பெண் இன்னொரு மாநிலத்தை சேர்ந்தோட திருமணம் பண்ணிட்டா அவளுடைய அடிப்படை உரிமையே பறி போயிருக்கு. அவளுக்கு அந்த ஊர்ல சொத்து கிடையாது, சுகம் கிடையாது, வீடு கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்படிப்பட்ட சட்டங்கள் இருந்த ஊர்ல அதை பத்தி யாருமே பேசல. முஸ்லிம்களுக்கு எதிரான சொல்றாங்க பாருங்க. நாற்பத்தி ஏழுல கலவரத்தின் போது பிஓகே உள்பட அந்த பகுதிகளிலிருந்து வந்த நிறைய பேர், அந்த வன்முறை தாங்காம நிறைய பேர் வந்து இந்தியாவுக்குள்ள வர்றாங்க, ஜம்மு காஷ்மீருக்குள்ள வர்றாங்க, முஸ்லிம்களும் மற்ற மதத்தவர்களும். திரு அமித்ஷா அவர்கள் குறிப்பிட்டது போல அப்படி அகதிகளாக வந்த ரெண்டு பேர் இந்தியாவுல பிரதமரே ஆயிட்டாங்க. ஆனால் அந்த அகதிகளுக்கு கடைசி வரைக்கும் ஜம்மு காஷ்மீர்ல குடியுரிமையே கிடையாது, இப்ப வரைக்கும் கிடையாது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் கிடையாது. யோசிச்சு பாருங்க. அப்ப அவங்க காஷ்மீரி தானே, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கணும்ல. அவர்கள் முஸ்லிம்கள் இருந்தாங்கல்ல, நீங்க பாரபட்சம் பாத்துக்கங்க, முஸ்லிம்களுக்கு மட்டும் கொடுப்போம்னா செஞ்சிருக்கணும்ல, கொடுக்கவே இல்லை. அவர்கள் அந்த பகுதியில நீங்க வந்தாங்க அப்படிங்கறதுக்காக அவர்களுக்கு கொடுக்கவே இல்லை. இப்படி ஒரு பாரபட்சமான போக்கு இருந்துச்சு. நிறைய விஷயங்கள், ஒண்ணு ரெண்டு கிடையாது. தென் இப்ப என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு அங்கு சிறுபான்மை மக்கள் அதிகமாக வாழக்கூடிய அந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் மைனாரிட்டி scholarship ஸ்கீம் மூலமா இதற்கு முன்னாடி எவ்வளவு இருந்துச்சோ ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு பேர் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இருந்தாங்க. அந்த மாணவர் ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணு மாணவருக்கு தான் scholarship கிடைச்சது. இருநூத்தி பத்து சதவீதம் கூடுதலாக இந்த அடுத்த வருஷமே மூணு லட்சத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒரு பேருக்கு scholarship. இஸ்லாமிய மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு திட்டம் முதல் முறையாக அங்க போது டபுள் ஆகும், இருநூத்தி பத்து சதவீதத்துக்கு கூட போகுது. அப்ப யோசிச்சு பாருங்க. இப்ப சிறப்பந்தஸ்னா என்னன்னே தெரியாம எந்த சட்டம் இந்தியாவில போட்டாலும் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் நீங்களாகன்னு வரும். எந்த சட்டம் போட்டாலும். அப்ப இந்தியாவுக்கு பூரா ஒரு சட்டம், அவங்களுக்கு ஒரு சட்டம். அவங்களுக்கு முதல்ல பிரீமியர் தான் சொல்லிட்டு இருந்தாங்க, சீஃப் மினிஸ்டர்ங்கிறதே கிடையாது. அவங்களுக்கு தனி கான்ஸ்டிடியூஷன், அவங்களுக்கு தனி கொடி. அப்புறம் ஒரே நாடு எப்படி வரும்? நரேந்திர மோடி அவர்களோ ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே பிரதமர், விட்டா ஒரே நாடு ஒரே கட்சி சொல்லிடுவார் போல. பூரா போயிட்டு ஒரே நாடு ஒரே நாடுன்னு போயிட்டு. அப்ப ஒரே நாடுன்னு சொல்லிட்டு இருந்தவருக்கு ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும் தனியா தனியான எப்படி ஒத்து வரும் அவருக்கு? அப்ப யோசிச்சு பாருங்க. இப்படி தமிழ்நாட்டுல ஒரு பகுதி வந்து நான் எங்களுக்கு தனியா வச்சுக்கணும் சொன்னா ஒத்துப்பாங்களா? தமிழக ஒத்துக்கணுமா? எந்த மாதிரி ஒத்துக்க முடியும்? அப்ப ஒவ்வொரு விஷயத்துக்கும் பாத்தீங்கன்னா சாதாரண விஷயத்துக்குள்ள அங்க வேற ஒரு பாரபட்சமான விஷயம்.
முன்னூறு வருஷமா இருந்த அந்த சாரதா பீடம் வந்து இங்க வந்து நிக்குது. சங்கராச்சாரியார் சிலை அங்க வந்து நிக்குது. முப்பத்தி ரெண்டு வருஷமா கோயில பூஜை நடக்காத இடத்துல பூஜை நடக்குது. இப்ப எந்த பிரச்சனையும் நடக்கல. நான் சொல்றது நம்ம ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல, ஸ்ரீவைகுண்டத்துல இல்ல, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துல அங்க வந்து சாரதா பீடம், அங்க வந்து சங்கராச்சாரியார் சிலை, அங்க வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமா பூஜை இல்லாத இடத்துல கோயில்ல பூஜை எப்படி நடக்குது? அப்ப இதெல்லாம் நடக்க முடியுமான்னு சொன்னாங்களே, எப்படி சாத்தியமாச்சு? அப்ப இவர்களுக்கு மனம் இல்லை, பாரபட்சமா இருந்தாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். தென் இப்ப இண்டஸ்ட்ரி ஃபுல்லா உள்ள போயிடுச்சு. காற்று புகாத இடத்துல கூட அதானி பூந்துருவார். தமிழ்நாட்டுல முந்தானேத்து வரைக்கும் வில்லனா இருந்தார். முந்தானேத்து நல்லவனா மாட்டார். ஏன்? நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காரு. முதலீட்டாளர் மாநாட்டுல அதானி வரணும். நம்ம BJP ஐடி விங்களா சும்மா இருக்குமா? அதானி பத்தி முந்தானத்து என்ன சொன்னாரு, அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, அதுக்கு முன்னாடி என்ன? அது நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுக்கட்டுமே, அதுக்குள்ள முடிஞ்சு வச்சு. இன்னும் இருபது நிமிஷம் இருக்கு எனக்கு. அப்ப நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கும் போது பொருளாதாரம் எப்படி வளர்கிறது? அப்படிப்பட்ட பொருளாதாரம் ஜம்மு காஷ்மீர்ல வளரணுமா வேண்டாமா? அந்த வளர்ச்சி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பாகிஸ்தானுடைய சதியும் சைனாவுடைய சதியும் உள்ளெடுத்துட்டு இங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. டெரரிஸ்ட் அட்டாக் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு எழுபத்தி ஓரு சதவீதம் குறைஞ்சிருக்கு. பயங்கரவாத தாக்குதல் அதிகாரப்பூர்வமான எழுபத்தி ஓரு சதவீதம் குறைஞ்சிருக்கு. டெரர் இனிஷியேட்டட் இன்சிடென்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் நாற்பத்தோரு இன்சிடென்ட் தான் நடந்தது. வருஷத்துக்கு நூறு ஏதோ நடந்துட்டு இருந்தது. போன வருஷம் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தோரு இன்சிடென்ட் தான். அதாவது சின்னதுல இருந்து பெருசு மொத்த ஈவெண்ட் மொத்த இன்சிடென்ட் நாற்பத்தோரு இன்சிடென்ட் தான். சிவிலியன்ஸ் கில்டு ஐம்பத்தஞ்சு அறுபதுங்கிறது சாதாரணமா இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாத்தீங்கன்னா வெறும் பதிமூணு பதிமூணு பேர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அப்படியே ஹாஃபா குறைஞ்சு ஹாஃபா குறைஞ்சு ஓடிக்கிட்டே இருக்கு. முன்னாடி எல்லாம் வந்து வேலை பார்க்கறதுக்கு அஞ்சுவாங்க. நம்ம பார்த்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கும், அசருதீன் ஒரு இளைஞர் காவல்துறையில இருந்தார், போலீஸ் இருந்தார், ஜம்மு காஷ்மீர் போலீஸ் இருந்தார். அவர் பயங்கரவாதிகளால் விடுமுறை நேரத்தில் கொல்லப்பட்டார். விடுமுறை நேரத்தில் அவர் கொல்லப்பட்ட போது அவருடைய தம்பி எந்திரிச்சு வந்து சொல்றாரு, நான் திரும்ப போலீஸுக்கு போறேன் அப்படின்னு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் சாத்தியமா? அமைச்சர் நிர்மலா சீதாராமன் போய் அவங்க வீட்டுல போய் பார்த்து வந்தாங்க ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில். அப்ப எப்படிப்பட்ட மனநிலை மாற்றம் அங்க வந்திருக்கு பாருங்க. எதிரே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் இருந்துச்சு, கல்லடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கல்லடிச்சுக்கிட்டு இருந்தாங்க ராணுவத்தின் மீது. இப்ப எல்லாருக்கும் ஆதரவு. பதினஞ்சு நாள் முன்னாடி ஜம்மு காஷ்மீர் மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் அத்தனை பேர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி நேரம் வந்து பார்த்துட்டு போறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு டிராஸ்டிக் சேஞ்ச் சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ஐம்பத்தி மூணு ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ஐம்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐம்பத்தி மூணு ப்ராஜெக்டை இந்த மத்திய அரசு செஞ்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, வேற இதுக்கு முன்னாடி வந்து சாத்தியமா இருக்கான்னு பாருங்க. மூணு குடும்பம் மட்டும்தான் இருந்த இடத்துல இப்போது செஞ்சிருக்காங்க. ஏழு புது மெடிக்கல் காலேஜ், ஏழு புது மெடிக்கல் காலேஜ் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில்.
இருபத்தெட்டு பிஎஸ்சி நர்சிங் காலேஜஸ், பத்தொன்பது பிஎஸ்சி பாராமெடிக்கல் காலேஜஸ், எண்ணூறு எண்ணூறு எம்பி மொத்தமே இது வரைக்கும் ஐநூறு எம்பிபிஎஸ் சீட் தான் இருந்துச்சு அந்த ஊர்ல. எண்ணூறு எம்பிபிஎஸ் சீட் வந்து கூட்டிட்டாங்க, ஆயிரத்தி முந்நூறு எம்பிபிஎஸ் சீட் ஜம்மு காஷ்மீர்ல. நமக்கு இணையா கிட்டத்தட்ட எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கிலோமீட்டருக்கு ரோடு புதுசா போட்டு வச்சிருக்காங்க. சொல்லிக்கிட்டே போலாம், சொல்லிக்கிட்டே போலாம். டூரிசம் வந்து எகிரி போய் கிடக்கு. ஒரு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் பேர் போன ஒரு வருஷம் மட்டும் வந்தவங்க, ஒரு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் பேர் ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும். ஒரு கேட்வே ஆஃப் டெரரிசம் அப்படின்ற ஒரு மாநிலத்தை கேட்வே ஆஃப் டூரிசம் மாத்தி காட்டியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட விஷயம், சாதாரணமா செய்ய முடியுமா? அந்த பிரச்சனையில இப்ப டிசம்பர் மாசம் தீர்ப்பு வந்தது. என்னுடைய பார்வை, இந்த த்ரீ செவன்டி சட்டம் நீக்கப்பட்ட மூன்றாவது மாதத்துல, த்ரீ செவன்டி சட்டம் நீக்கப்பட்ட மூன்றாவது மாதத்துல அயோத்தி வெர்டிக்ட் வந்துச்சு. இந்த த்ரீ செவன்டி நீக்கப்படுது தொண்ணூறாம் நாள் நவம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி, if I'm not wrong, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே இந்த பாபர் மசூதி இடிச்சுட்டு அந்த இடம் வந்து அயோத்தி ராமருக்கு சொந்தமானதான், அவருடைய ஜன்மஸ்தானம் தான் அப்படின்னு தீர்ப்பு வந்துச்சு. நான் திடமா நம்புறேன், இந்த ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர்கள் இந்த த்ரீ செவன்டியை நீக்கி இந்தியாவுல சட்டம் ஒழுங்கு எப்படி பேணி பாதுகாத்திருக்கிறார்கள் மூணு மாசம் கண்கூடா பார்த்த உச்ச நீதிமன்றம் கன்வின்ஸ் ஆகி இந்த தீர்ப்பையும் சொல்லிடுவோம், இதே அவங்க சமாளிப்பாங்க முடிவு பண்ணிருக்காங்க. அது இறைவனுடைய கடை தான். இன்னைக்கு தலைமை நீதிபதியாக கூடிய திரு சந்திரசூட் அவர்கள் சொல்றார், அந்த நீதி ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நீதிபதிகள் வழக்கமா இரண்டு பேருக்கு மேல இருந்து தீர்ப்பு சொன்னாங்கன்னா, அமர்வு பெஞ்ச் இருந்துச்சுன்னா அவங்க வழக்கமா கூடி உட்கார்ந்து பேசி, நான் இது சொல்ல போறேன், நீங்க சொல்ல போறீங்க, நீங்க எதிர்ப்பீங்களா, நான் மறுக்கிறேன்னா என்னுடைய பாயிண்ட் எஸ், உங்களுடைய பாயிண்ட் நோ அப்படின்னு சொல்லி பேசி வச்சு போடுவாங்க. அப்புறம் வந்து நாலஞ்சு நீதிபதிகள் இருந்தாங்கன்னா அந்த நீதிபதி எழுதுறதுன்னு ஒருத்தர் இருப்பார். அந்த தீர்ப்புல ரஞ்சன் கோகோய் அவர்கள் தலைமை நீதிபதியாக இருக்கும்போது டி ஒய் சந்திரசூட் அவர்கள் அந்த அஞ்சு நீதிபதிகள் இருக்கிறாங்க. ஒரு இஸ்லாமிய நீதிபதி அங்க இருக்கிறார். அந்த அஞ்சு பேர் இருக்கும்போது அன்னைக்கு என்ன முடிவு பண்ணிடுறாங்க, நாம அஞ்சு பேரும் என்ன சொல்ல போறோம்னு யார்ட்டையும் சொல்றது கிடையாது. நம்ம அஞ்சு பேரும் என்ன எழுதிக்கணும்னு யார்ட்டையும் சொல்றது கிடையாது. இந்த தீர்ப்பை எழுதுனதுன்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறது கிடையாது. இந்த தீர்ப்பை எழுதுனதுன்னு ஒருத்தர் கையெழுத்து போடுறது கிடையாது. அப்ப யார் கொடுத்த தீர்ப்பு? ராமர் கொடுத்த தீர்ப்பு. கீழே ஜட்மெண்ட்ல கையெழுத்தே கிடையாது. அப்ப அஞ்சு நீதிபதிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிடாம இந்த ஜட்மெண்ட்டை சொல்ல முடியுதுன்னா அதற்கு காரணம் இந்த த்ரீ செவன்டி. இந்த த்ரீ செவன்டியை நீக்கி மூணு மாசம் இந்தியால எங்கேயுமே ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்காத போது நீதிமன்றத்துக்கே ஒரு கன்விக்ஷன் வருது. ஆஹா, இவங்க பயங்கரமான ஆளுங்க, செஞ்சிருவாங்க அப்படின்னு. எதிர்கால சந்ததி மறக்க கூடாத நாலு பேர். ஏன் நீதித்துறை நான் சேர்த்து சொன்னேன்னா, பாரத பிரதமர் எப்பயுமே சொல்றார், சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லாருக்கும் வளர்ச்சி, சப்கா விஸ்வாஸ், எல்லாருடைய நம்பிக்கை, நீதித்துறையும் சேர்த்து. நீதித்துறை.